கார்த்திக் தீபா சீரியல் மே 13 நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தீபா, மீனாட்சி, மைதிலி 3 பேரையுமே காமிக்கிறாங்க. அப்போ நம்ம மைதிலி சொல்கிறாங்க, அன்னைக்கு உன் புருஷனை டிவோர்ஸ் பேப்பர்ஸில் கையெழுத்து போட சொன்னதுக்கு கையெழுத்து போடலை இல்லை, இதுலேருந்து என்ன தெரியுது? இன்னுமே ஆனந்துக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஆனந்துக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனாட்சி கேட்குறாங்க, அப்படிப்பட்டவர் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு துரோகம் பண்ணாரா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், ஆனந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காருன்னா அதுக்கு முழு காரணமே அந்த ரியா தான். ரியா தான் தேவையில்லாமல் ஒரு பெரிய பொய்யை சொல்லி ஆனந்தை கல்யாணம் பண்ணியிருக்கா. பாவம், ரியா சொன்னதை முழுசாக நம்பி இப்படி அவருடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறாரு. ஆனால் அந்த ரியா எப்படிப்பட்டவ அப்படின்னு நமக்கு தான் தெரியும். அந்த ரியா என்னன்னா ஆனந்த்கிட்ட போய் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாலோ அப்படின்னு சொல்ல, அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, ஏன் அவருக்கு அறிவில்லையா, ஏன் அவர் வந்து சொல்லி புரிய வச்சான அந்த ரியாவுக்கு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஒருவேளை அந்த ரியா வந்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காம இருந்திருந்தா அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, இந்த டிவோர்ஸ் விஷயத்தை இப்படியே விடக்கூடாது, நம்ம அடுத்து ஒரு நல்ல திட்டத்தை போடணும் அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, என்ன திட்டம் அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவை சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, ஒருவேளை இது அத்தைக்கு பிடிக்காமல் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, நான் அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிறேன், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்ல, மீனாட்சியும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மைதிலியும் தீபாவும் நேராக அபிராமியை பார்க்க போகிறாங்க. அப்போ அபிராமி ரூமில் இருக்காங்க. அப்போ ரியா நோட் பண்ணுறாங்க, எதுக்கு இவளுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து அபிராமியோட ரூமுக்கு போகிறாளுங்க அப்படின்னு. நம்ம தீபாவும் மைதிலியும் சேர்ந்து நேராக அபிராமியோட ரூமுக்கு போயிட்டு கதவை சாத்துறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்னாச்சு தீபா, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாத்த, ரொம்ப முக்கியமான விஷயந்தான். இது மாதிரி மீனாட்சி அக்கா இருக்காங்களே, அவங்கள இன்னுமே ஆனந்துக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஸோ அதை வச்சு நம்ம மீனாட்சியையும் ஆனந்தையும் ஒன்று சேர்க்க போகிறோம் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, எப்படி தீபா சொல்கிறா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாத்த, இப்போ அன்னைக்கு டிவோர்ஸ்க்கு கையெழுத்து போட சொன்னதுக்கு எங்கேயாவது கையெழுத்து போட்டாரா ஆனந்த், எப்படி மழுப்பினாரு? அப்போ இன்னுமே அவருக்கு மீனாட்சியை பிடிச்சிருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ இதை வச்சு தான் நம்ம ஆனந்தை நம்ம வலையில் சிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு. அப்போ அபிராமியும் சரி தீபா, என்னமோ பண்ண, எனக்கு மறுபடியும் மீனாட்சியை பற்றி ஆனந்த் புரிஞ்சுக்கிட்டு அந்த ரியாவை அனுப்பிட்டு மீனாட்சியோட சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா சொல்கிறாங்க, கண்டிப்பாக அத்தை இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு. அதுக்கப்புறமா சீனசி பண்ணி அந்த ஆனந்தை காமிக்கிறாங்க. அப்போ ரியா கேட்குறாங்க, ஏன் ஆனந்த், அன்னைக்கு லட்டு மாதிரி உங்கள் கையில் ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, டிவோர்ஸ்க்கு கையெழுத்து போட்டு அந்த மீனாட்சியை இந்த வீட்டை விட்டு அனுப்பியிருக்கலாம், ஆனால் நீங்கள் கையெழுத்து போடலை, எதுக்காக கையெழுத்து போடலை அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு ரியா, உனக்கு தெரியல, நான் மட்டும் கையெழுத்து போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக நமக்கு சொத்து கிடச்சிருக்காது அப்படின்னு, நமக்கு துளி காணும் கூட சொத்து கிடச்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க நம்ம ரியா. அப்போ ரியா சொல்கிறாங்க, நல்ல வேளை நீங்கள் கையெழுத்து போடல, ஒரு வேளை கையெழுத்து போட்டிருந்தா இன்னொரு என்ன ஆகியிருக்கும், அந்த மீனாட்சி சரியான ஆளு தான், கையெழுத்து போட்டு எல்லா சொத்தையும் அவள் எடுத்துக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்காளா அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ மணிகண்டன் போய் சொல்கிறாரு, இங்கே பாரு கார்த்தி, எனக்கு என்னமோ அந்த ரம்யா மேடம் உன்னை விரும்புகிறாங்களோன்னு தோணுது, அதுக்கு தான் அங்கே போய் நின்று பார்க்குறாங்க, இங்கே வந்து நின்று பார்க்குறாங்க, எங்கெல்லாம் நின்று சைட் அடிக்கிறாங்க தெரியுமா, உனக்கு தான் எதுவுமே தெரியல அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நான் இங்கே வேலை பார்க்க வந்திருக்கேன், தேவையில்லாமல் மற்ற விஷயங்கள் எதையும் பேசாதீங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம ஆனந்த் வீட்டை காமிக்கிறாங்க. ஆனந்த் ரியாவும் சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஆள் வராரு. அவர் வந்துட்டு நேராக ஆனந்த் பார்த்து, சார் இங்கே மீனாட்சின்னு ஒருத்தர் இருக்காங்களா அப்படின்னு. அப்போ ஆனந்த் கேட்குறாங்க, ஆமாம் இருக்காங்க, எதுக்கு அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, சார் நான் மேட்ரிமோனியில் மீனாட்சியோட ப்ரொஃபைலை பார்த்தேன், ரொம்பவே அழகாக இருந்தாங்க, ஸோ அதான் பேசி முடிச்சிடலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு நான் தான் புருஷன் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு தான் கல்யாணம் ஆகிட்டு, நீங்கள் ரெண்டாம் தரம் தானே கல்யாணம் பண்ணிட்டீங்க, மீனாட்சியை டிவோர்ஸ் பண்ணிட்டீங்கல்ல, நான் மீனாட்சியை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கேன், பொண்ணுங்க அப்படின்னு. அப்போ இந்த பக்கம் நம்ம தீபா மீனாட்சியை அலங்காரப்படுத்தி கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. அப்போ மீனாட்சியை பார்த்ததோட அந்த வீட்டுக்கு வந்தவர் சொல்கிறாரு, ஐயோ செம்ம அழகாக இருக்காங்களே அப்படின்னு. அப்போ ஆனந்த் டென்ஷன் ஆகுறாரு. ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, அவ ஏன் பொண்டாட்டி அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, சார் நீங்கள் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல, உங்களுக்கும் மீனாட்சிக்கும் இனிமேல் சம்மந்தமே கிடையாது சார், நல்ல வேளை நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டீங்க, இல்லைன்னா எனக்கு எந்த மாதிரி ஒரு தேவதை மனைவியாக கிடைப்பாங்களா, ரொம்ப அழகாக இருக்காங்க, சல்ல மாதிரி இருக்காங்க அப்படின்னு வர்ணிக்கிறாரு. இதை பார்த்துட்டு ஆனந்த் செம்ம கடுப்பாகிறாரு. அப்போ மீனாட்சி வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, ஏ மீனாட்சி, அறிவே இல்லையா உனக்கு, புருஷன் முன்னாடி ஒருத்தன் உன்னை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு ஒரு பொண்ணையே கூட்டிகிட்டு வந்தீங்க, நான் ஏதாவது கேட்டேனா? இங்கே பாருங்கள், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, உங்கள் லைஃபை தான் செட்டில் ஆகிட்டுல, நீங்கள் ஒருத்தையே கல்யாணம் பண்ணிட்டீங்க, அப்புறம் எதுக்கு என்னுடைய உயிரை போட்டு வாங்குறீங்க, போங்க அங்கிட்டு அப்படின்னு சொல்ல, ஆனந்த் செம்ம கடுப்பாகி ஓரமாக நிற்கிறாரு. அப்போ ரியா சொல்கிறாங்க, ஆனந்த் விட்டது சனியன்னு இருங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, எப்படி ரியா அவ என் பொண்டாட்டி அப்படின்னு. அதுக்கு ரியா கேட்குறாங்க, அப்போ நான் யார் ஆனந்த்? அப்போ ரெண்டு பேரை கூடயுமே வாழணும்னு நினைக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், யாராச்சும் ஒருத்த கூட தான் வாழலாம், தேவையில்லாத இந்த மாதிரியெல்லாம் முடிவெடுக்காதீங்க அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இல்லை ரியா எனக்கு இது பிடிக்கல, இங்கே பாரு மீனாட்சி, நான் தான் உன்னுடைய ஹஸ்பண்ட், அதை தவிர்த்து நீ வேறு யாரையும் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, நான் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணுவேன், அதை சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் உன்னுடைய புருஷன், நீ வந்து என் பேச்சு தான் கேட்கணும், இன்னும் நான் டிவோர்ஸ் கொடுக்கல, இல்லை டிவோர்ஸ் கொடுத்தா தான் நீ வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, நான் டிவோர்ஸ் கொடுத்தா நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு. அப்போ அங்கே வந்தவர் சொல்கிறாரு, மேடம் நீங்கள் டிவோர்ஸே கொடுக்க வேணாம், நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணாலே போதும், நான் டிவோர்ஸ் எல்லாம் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் டென்ஷன் ஆகி அந்த ஆளை அடித்து விரட்டுறாங்க. ஏய் எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் இருக்கும் பொழுதே நீ இவ்வளோ பேசுவ அப்படின்னு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ப்ரோமோவை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.